பரதநாட்டியம் அப்படின்னாலே நமக்கு வந்து நினைவுக்கு வர்றது
சமம் ஆலோலிதம் சாட்சி பிராலோகித.
இந்த கண்களுக்கும் மூளை நரம்பியலுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம பரதத்துக்குள் இருக்கும் மருத்துவம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு கை முத்ரா இதெல்லாம் நம்ம வந்து பேசினோம். லாஸ்ட் வீடியோவில் இரண்டு கைகளில் செய்கிற முதிரைகள்லாம் பற்றி கிளாசிக்கல் டான்ஸர் பரதநாட்டியம் அதை பற்றி உங்களுக்கு நல்லா தெளிவாக மிஸ்ஸஸ் தனலக்ஷ்மி நமக்கு எடுத்து சொன்னாங்க. அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு கண் அசைவுகள். பரதநாட்டியம் அப்படின்னாலே நமக்கு வந்து நினைவுக்கு வர்றது அதோட அபிநயங்கள் தான். அந்த அபிநயங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி முகத்துலன்னு பார்த்தோம்னா நம்மளோட கண்கள் தான். இந்த கண்களுக்கும் மூளை நரம்பியலுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. அதனால் உங்களை மாதிரியே நானும் ஆர்வமாக இருக்கேன். இந்த கண்களில் பரதநாட்டியம் எந்த அளவுக்கு பங்கு வகிக்குது அப்படின்றத பற்றி அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க. வணக்கம் மேம்.
அனைவருக்கும் வணக்கம். பரதநாட்டியத்தில் இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, நம்மளுடைய கண்ணு மூலிமா எக்ஸ்பிரஷன்ஸை வெளிப்படுத்துறது தான். அதுக்கு சில அசைவுகள் இருக்குது. அதனுடைய ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். சமம் ஆலோலிதம் சாட்சி பிராலோகித நிமிலிதே உல்லோகித அணுவுத்ரேச்ச ததா செய்வாவலோகிதம். நான் இதை இப்போ வேகமாக சொன்னேன், உங்களுக்கு அது என்னங்கிறது அவ்வளோவா புரியாது. நான் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் இப்போ கொடுக்குறேன். சமம் அப்படின்னா நேராக கண்ணை பார்க்குறது. ஆலோலிதம் அப்படின்னா கண்ணை இப்படியே சுற்றி கொண்டு வரதுக்கு பேர் ஆலோலிதம். சாட்சினா ஒரு பக்கம் மட்டும் பார்க்குறது. பிராலோகித அப்படின்னா ரெண்டு சைட்ஸுமே கண்ணை நல்லா பார்க்குறது. நிமிலித்தேனா மெலிசா கண்ணை பாதி மூடி திறக்கிறது. உள்ளோகித்தனா மேலே பார்க்குறது. அணுவுத்ரேச்ச அப்படின்னா மேலேயும் கீழேயும் பார்க்குறது. ததா செய்வாவ லோகித்தம்னா தூரமாக கீழே பார்க்குறது. இதெல்லாம் கண்ணுடைய அசைவுகள்.
இப்போ வந்து கண்ணோட அசைவுகள் ரொம்ப அழகாக சொன்னாங்க. இந்த திருஷ்டி பேதாஸ் அப்படின்றது வந்து பரதநாட்டியத்தில் ரொம்ப முக்கியம் அப்படின்றத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க நமக்கு. மூளை நரம்பியல் நிபுணராக இந்த கண் அசைவுக்கு என்னென்ன நரம்புகள் வேணும், எந்த பகுதிகள் வேணும் அப்படின்றது தான் நான் இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன் அவங்க கண் அசைவை பார்த்து. நம்ம கண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ ரைட்டு கண்ணு இந்த சைடு போகுதுன்னா லெஃப்ட்டு கண்ணு நம்ம மூக்கை நோக்கி வரணும். அதே மாதிரி லெஃப்ட்டு கண்ணு வெளிப்பக்கம் போகுதுன்னா ரைட்டு கண்ணு நம்ம மூக்கை நோக்கி வரணும். ஸோ இதை தான் வந்து சின்க்ரனைஸ்டு மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சின்க்ரனைஸ்டு மூமெண்ட் நம்ம கண்ணுக்குள்ளே வரணும் அப்படின்னா அதுக்கு 3 நரம்புகள் வேணும். 3, 4, 6 கிரேனியல் நரம்புகள்னு சொல்கிறோம். பார்வைக்கு செகண்ட் கிரேனியல் நரம்பு வேணும். ஸோ இந்த நரம்புகள் எல்லாம் எது கோஆர்டினேட் பண்ணுது? இப்போ நீ வந்து இந்த சைடு பார்க்கணும், அந்த சைடு பார்க்கணும்னு ரெண்டும் எப்படி வந்து கோஆர்டினேட்டடாக வேலை செய்யுது அப்படின்னா இதுக்குன்னு ஒரு நியூக்ளியர் சிஸ்டம் நம்ம பிரெயின் ஸ்டம்குள்ளே இருக்குது. அது வந்து மிட் பிரெயினில் கொஞ்சம் இருக்கும், பான்ஸில் கொஞ்சம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் அப்போ இந்த வந்து நரம்புகளை நம்ம ஆக்டிவேட் பண்ணுற மூலியமாக இந்த பிரெயின் ஸ்டம்மை போய் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளோட ஃப்ரான்டல் லோப்லையும் பார்வைக்கான பகுதிகள் இருக்குது.
ஸோ இந்த ஃப்ராண்டல் பகுதி, பிரெயின் ஸ்டம், இந்த ஏரியா எல்லாமே நம்மளோட ஒரு கண்ணசைவுகளை இன்வால்வ் ஆகுது. எப்போதுமே பரதத்தை இப்போ நம்ம வந்து மேம் நீங்கள் நம்ம நார்மலாகவே இந்த பக்கம் அந்த பக்கம் தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம வந்து வாலண்ட்ரியாக நம்மளோட நினைவுகளை நிறுத்தி செய்கிறதில்ல. இப்போ அவங்க சமம் அப்படின்னா சமம்னு நம்ம நேராக பார்க்கணும், ஆலோக்கித்தம்னா இப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரெயினில் ஒரு கான்ஷியஸ் அவேர்னஸோட பாடி அண்ட் மைண்ட் ரெண்டையும் கோஆர்டினேட் பண்ணி அந்த பரதத்தில் நம்ம வந்து நம்மளோட கவனத்தை செலுத்தும் போது நம்மளோட ஃபோக்கஸ், அட்டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு அதிகமாகுது. ஸோ இந்த பரதம் அப்படின்றதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள், இந்த கண்ணசைவுக்குள்ள மட்டுமே இவ்வளோ நரம்புகள், இவ்வளோ மூளைப்பகுதிகள், இவ்வளோ நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னும் பல தகவல்களோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.